சிக்கன் கிரேவின்னு சொன்னாலே நாவில் எச்சி ஊறும். அதுவும் இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு முக்கால் கிலோ சிக்கன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தூள் உப்பு, பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஊறும்போது கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, கசகசா அரை அரை ஸ்பூன், பட்டை, அன்னாச்சிப்பூ ஒன்று, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஒன்று, பத்து முந்திரி சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம், மூணு பெரிய வெங்காயம் சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதக்குனா தான் சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி தக்காளி அரைச்சி சேர்த்திக்கிங்க. தக்காளி எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு ஸ்பூன் தயிர், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனையும் சேர்த்து ரெண்டு செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் சிக்கன் நல்லா தண்ணி விட்டுடுக்கும். அப்போ மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா இலை, நம்ம அரைச்ச சிக்கன் மசாலா, கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிடலாம். இந்த சிக்கன் கிரேவி ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் ஆகும். நம்ம ஊற்றின தண்ணியில் இஞ்சி நல்லா கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி ரெடி.